என்னம்மா பண்ண போறீங்க?
வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோமா.
ஆ.
இப்போ வெண்டைக்காய் வதக்க போகிறேன்.
ம், வதக்குங்க.
நேரம் எண்ணெய் இல்லாமல் வதக்கிக்கிறணுமா. அப்புறமா கொஞ்சம் நேரம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வதக்கணும். கொஞ்சம் நேரம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உப்பு கல் போட்டு வதக்கணும்.
சத்தமாக பேசுங்க.
சத்தமாக தான். கொஞ்சம் நேரம் வெறுமனே வதக்கிக்கிறணும். அப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோமா. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கணும். அப்போ தான் நல்லா வதங்கும். உப்பு
இது என்னம்மா வித்தியாசமான பொரியலா அது?
இல்லை, எப்போதுமே நான் இதை செய்வேம்மா, வீட்டில் செய்வேன்.
ம்.
சரி, இப்போ செஞ்சு காமிக்கலான்னு செய்கிறேன். நான் எப்போதுமே இதை செய்வேன். அடிக்கடி பச்சடி பண்ணுவேன். பச்சடி தான் அதிகமாக செய்வேன். இது கூட செய்வேன்.
பச்சடி தான் வீடியோ வந்திருக்கேம்மா.
ஆமாம், வீடியோ வந்திருக்கு. இப்போ நான் வந்து இது பொரியல், வெண்டைக்காய் பொரியல் நல்லா வழுவழுப்பு போகிற வரைக்கும் வதக்கிக்கிறணும்.
ஆ.
இப்போ வதக்கியாச்சு. இப்போ எடுத்து வச்சிட போகிறேம்மா. இப்போ வெங்காயம் அதெல்லாம் வதக்கி காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேம்மா. இப்போ கடுகு போடுறேன். வெங்காயம் வெங்காயம் போடுறேன். இப்போ வெண்டைக்காயை போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூளுமா. தண்ணி ஊற்று.
ஆ தண்ணி வேகிறதுக்கு ஊற்றணும். வெண்டைக்காய் வேகணும்ல, மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ கொஞ்சம் உப்பு போடணும். மூடி போட்டிருக்கு. வெந்த விட்டு தேங்காய் போட்டு இறக்கணும். கடைசியில் இறக்க போகும்போது தான் போடணும். அதான் இறக்க போகும்போது தேங்காய் போட்டு இறக்கணும். இந்த தேங்காய் வச்சுருக்கேன் பாருங்கள்.
சொல்லுங்கள்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணுமா? வற்றினதுக்கு அப்புறமேலு தான் தேங்காய் போடணும். கொஞ்சம் தக்காளி புழிஞ்சு ஊற்றணுமா? அப்படியே போட்டு பெ பெசரணும். நீங்கள் கையில் தான் பிணையணும், மிக்சிலெல்லாம் போடவே கூடாது. போட்டால் டேஸ்ட் வராது. முக்கால் பதம் வெந்த உடனே தக்காளியை புழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சு விட்டு அப்படியே வேக விடணும். மிக்சிலெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது. வெண்டைக்காய் பொரியல் ம பொரியல் வந்து இப்போ செஞ்சு முடிய போகுது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் நேரம் தேங்காய் போட்டு.
இந்த தக்காளி புளியறது தான் இந்த வெண்டைக்காயோட இதே.
ஆமாம், ஃபேமஸ்.
ம்.
அது வந்து முக்கியம்.
அதான் முக்கியம். ஏன்னா நீங்கள் நறுக்கி போட்டால் அந்த டேஸ்ட் வராது.
டேஸ்ட் வராது.
நீங்கள் பாவக்காயில் கூட இப்படி செய்வீங்கல்லம்மா?
ஆமாம் ஆமாம், பாவக்காயிலே இது மாதிரி தான் செய்வேன். மிக்சிலேயோ அருவாமனையிலையோ நறுக்கவே மாட்டேன். எல்லாமே கையில் தான். பாவக்காயும் இதே மாதிரி வதக்கி விட்டுட்டு தக்காளியை புழிஞ்சு விட்டு அப்படியே அதுக்கு தேங்காய் தேவையில்லை, இதுக்கு தேங்காய் போடுறேன். ஒரு நாள் செய்வோம், அதை வந்து செஞ்சு காமிக்கிறேன்.
சாம்பார் வெங்காயம் போட்டு செய்வோம்ல.
கருவேப்பிலையெல்லாம் போட்டாச்சு. கொத்தமல்லி வந்து கடைசியில் போட்டு இறக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை இருக்காம்மா?
இருக்கு.
இப்போ தேங்காய் போடுறேம்மா. இந்த பாருங்கள் தேங்காய். தேங்காயெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு நிறையா வேணும்னா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாம்மா, முடிஞ்சிச்சுமா. இந்த கொத்தமல்லி போடுறேன். இந்த பாருங்க, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன்.
ஆ பண்ணிடுங்க.
ஆ போகிறேன் பாருங்க. ஏன்னா அது வெண்டைக்காய் பொரியல்.
என்ன சொல்லுங்க. ம்.
பொரியலுக்கு வந்து மொதல் வெட்டி வச்சுக்கிறோன்னா வெட்டி கழுவி வெட்டி வச்சுக்கிட்டு மொதல் சும்மா வதக்கணும். கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி அஞ்சாறு உப்பு கல்லி போட்டு வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்து வெளியில் வச்சிடணும். திருப்பி வெங்காயம், கடுகு உளுந்தம்பருப்பு, எண்ணெய் எல்லாம் ஊற்றி பொரிஞ்ச விட்டு வெங்காயம் எல்லாம் வதக்கி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காயும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு வேக விட்டுறணும். நல்லா வெண்டைக்காய் வெந்த உடனே கொஞ்சம் முக்கால் பதம் வரும்போது தக்காளியை வந்து நல்லா கரைச்சி விட்டு ஊற்றி பரட்டி நல்லா த தண்ணி வற்றவும் இறக்கி விட்டுறணும். இறக்கிடணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி வேலை. தேங்காய் வந்து கடைசியில் போட்டு திருவி போட்டுறணும்.
ஆ சொல்லுங்கம்மா.
வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேம்மா. ஏற்கனவே நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் Sree Lakshmi சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.